Arun Vijay நடிப்பில் பாலா இயக்கத்தில் வணங்கான் படத்தினுடைய ட்ரெய்லர். அந்த வணங்கானுடைய கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். வணங்கான் படம் வந்து முதல்ல சூர்யா நடித்து சில காட்சிகள் எடுக்கப்பட்டு கன்னியாகுமரியில் ஒரு பெரிய தொகை செலவு பண்ணி அப்புறமா பாலாவுக்கும் சூர்யாவுக்கான ஒரு முரண்பாடு ஏற்பட்டு அந்த படம் ட்ராப் ஆகி போய் வணங்கானே தூக்கி வெளியே போட்டுருவார் பாலா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா பாலாவே வந்து நானே சொந்தமாக தயாரிப்பேன் அப்படின்ற மாதிரி அறிக்கையெல்லாம் விட்டுருந்தார். ஓகே, அதுக்கப்புறம் வந்து விஎஸ் ப்ரொடக்ஷன் சுரேஷ் காமாட்சி மாநாடு ப்ரொடியூசர் உள்ளே வந்த பிறகு வணங்கான் வந்து அது பாட்டும் அது ஸ்மூத்தாக அது அதனுடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்குன்னாங்க. குறிப்பாக வந்து இந்த படத்தில் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா அருண் விஜய். ஏன்னா தொடர்ச்சியாக தமிழ் சினிமாவில் எப்பா எனக்கு அத்தனை திறமையும் இருக்குது, எல்லா பற்றியும் எனக்கு தெரியும், நான் வந்து சினிமாவில் வந்து சினிமா குடும்பத்தை சார்ந்தவன் தான் நான், ஆனால் ரொம்ப காலம் போராடிக்கிட்டு இருக்கேன், பாலா மாதிரி ஒரு இயக்குனர் எனக்கு கிடைக்க மாட்டாங்களா, எவ்வளோ அடித்தாலும் நான் தாங்குவேன்பா அப்படின்ற அளவுக்கு ரெடியாக இருந்தவர் தான் அருண் விஜய். அவருக்கு ரொம்ப முக்கியமான படம் வணங்கான். ஓகே, இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்ட்டு போது ஓகே, ட்ரெய்லர் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, எந்த இடத்துலையும் ட்ரெய்லருக்கும் ஒரு போர் அடிக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் விறுவிறுன்னு போய்கிட்டே இருக்குது. குறிப்பாக எனக்கு அப்படியே அருண் விஜயை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா வந்து பிதாமகன் விக்ரம கொஞ்சம் லைட்டாக போய் குளிப்பாட்டி அவர் கொஞ்சம் பவுடர்லாம் போட்டு எடுத்துன்னு வந்து நிற்க வச்ச மாதிரியான ஒரு சாயல் அங்கே இருக்குது வந்து. இதெல்லாம் மீறி இந்த ட்ரெய்லரில் முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த பாலாவுடைய சில நிறைய டச் அதில் இருந்துக்கிட்டே இருக்குது வந்து. குறிப்பாக வந்து ஒரு அனாதை ஆசிரமம் மாதிரியான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து வாட்ச்மேன் மாதிரி இருக்கார். அப்புறம் சில கொலைகள்லாம் நடக்கப்படுது. தங்கச்சி சென்டிமெண்ட் இருக்குது. தங்கச்சி காணாமல் போயிடுறாங்களா, அவரை தேடுறாரா, அல்லது வந்து யாரை நோக்கி இவர் போயிட்டுருக்காரு, இல்லது வந்து என்ன பிரச்சனை இவருக்கு நடந்திருக்குது, பிரச்சனை முழுக்க அருண் விஜய்க்கு தான். ஏறக்குறைய அப்படியே எனக்கு நிறைய ஷாட் வந்து பிதாமகன் விக்ரமை ஞாபகப்படுத்தியிருந்தாலும் வந்து பாலாவுடைய படங்களுக்கு வந்து அந்த கதைக்களம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து சேதுலேருந்து ஆரம்பித்து நந்தா, அப்புறம் வந்து நான் கடவுள், பரதேசி எல்லாமே வந்து இந்த கதைக்களம் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். நீங்கள் பிதாமகனே எடுத்துக்கிட்டால் கூட வந்து அந்த கதைக்களத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து சுடுகாட்டிலேருந்து ஒருத்தன் வந்து ஊருக்குள்ளே வரான் அப்படின்னு ஒரு, இங்கே களவாணி பண்ணிக்கிட்டு இருக்க ஒருத்தன் வந்து நண்பனாக வரான். அந்த சுடுகாட்டிலேருந்து ஊருக்கு வர அவனுக்கு வந்து உலகம் என்னன்னே தெரியாது. வந்து அவன் ஒரு ஒரு முரடன், அந்த ஒரு பாறை, அந்த பாறைக்குள் விழுந்த ஒரு விதை அது முளைக்குது அது அப்படின்ற ஒரு விஷயந்தான் வந்து அது பின்னணியில் நீங்கள் பிதாமகன் எல்லாருக்கும் கதை தெரியும் வந்து. இந்த மாதிரி நீங்கள் வந்து பரதேசி வந்து ஒரு தேயிலை தோட்டத்தில் ஒரு அடிமைகளாக கொண்டு போய் வைக்க வைக்கப்பட்ட ஒரு ஒருத்தன் வந்து அவன் படுகிற அந்த சிரமம், அந்த தேயிலை தோட்டத்தில் இத்தனை வேர்வையும் இத்தனை கண்ணீரும் இத்தனை ரத்தமும் சேர்ந்து தான் நாம் குடிக்கிற ஒவ்வொரு டீயும் அப்படின்னு மாதிரி. இது மாதிரி ஒவ்வொரு கதைக்களமும் நீங்கள் நான் கடவுள் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிச்சைக்காரர்களுடைய உலகத்தை ஜெயமோகனுடைய ஒரு சிறுகதையிலிருந்து கொண்டு வந்து சேர்த்த ஒரு விஷயமா இருக்கும். அவர் எனக்கு தெரிஞ்சு கதைக்களத்தில் பாலா தவறிய படம் அப்படின்னா நாச்சியார், தாரத்தப்பட்டை இதெல்லாம் கூட சொல்லலாம். நாச்சியார்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு திடீர்னு பார்க்கும்போது நாச்சியாருடைய ஜீவ பிரகாஷம் இதில் கொஞ்சம் அப்படின்னு ஞாபகத்துக்கு வராரு. ஓகே, இதெல்லாம் தாண்டி ஏன்னா ஒரு முன்னணி ஹீரோ முக்கியமானவர் சூர்யாவுடைய வளர்ச்சிக்கு பாலாவுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. ஏறக்குறைய வந்து சூர்யாவும் சிவகுமாரும் சேர்ந்து தான் பாலாவுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம்னு சொல்லி இந்த படம் அப்படி தான் உருவாச்சு ஆரம்பத்தில் அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்கில் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. ஆனால் சூர்யா ப்ரொடக்ஷன் டூ டி தான் அந்த படத்துடைய ப்ரொடியூசர் அப்போ ஆரம்பத்தில். அப்போ திடீர்னு ஒரு ஹீரோ வேணாம் அப்படின்னு ஒதுங்குறாரு, தூக்கி போடுறாரு. அது ஒரு இயக்குனருக்கும் ஒரு பெரிய கௌரவ பிரச்சனை தான். அதனால் இந்த படத்தை அருண் விஜய்க்கு ஒரு சூப்பர் ஹிட் படமாக, குறிப்பாக இது ஒரு பேசக்கூடிய படமாக இருக்கணும்ட்டு வந்து ஒரு வெறி கண்டிப்பாக பாலா கிட்ட இருக்கும். ஆனால் அந்த ட்ரெய்லர் வந்து ஒரு வெறுவெறுன்னு இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் சொல்ல போகுது இந்த ட்ரெய்லர் அப்படின்னு இருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற அந்த பசங்களுக்கு ஏதாவது கனெக்ட் ஆகுமா அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி வந்து சினிமாவே வேறு மாதிரி மாறிடுச்சு. வந்து சினிமாவே வேறு, இவங்க எல்லாம் எதிர்பார்க்குறது வேறு விதமாக இருக்குது. வந்து இன்னும் பாலா வந்து இந்த ஓடுற மாதிரி சில பணங்கள்லாம் வந்து ஸ்ட்ரக்சரில் வச்சு கொண்டு போகிற மாதிரி. அப்புறம் ஒரு பொண்ணு வந்து எமோஷ்னல், ஆமாம் கண்டிப்பாக பாலாவுடைய படங்களில் எமோஷ்னல் பெரிய கனெக்ட் ஆகும். வந்து ஒரு பொண்ணு வந்து ஜன்னலுக்கு வெளியே நின்று ஆணு கத்துற மாதிரி சவுண்டாக கத்துற மாதிரியான ஒரு காட்சி ஒன்று வருது. கடைசியாக வந்து அப்படியே ஒரு ஒரு நடை தளர்ந்து அருண் விஜய் வந்து ஒரு ஒருத்தர் அப்படியே போட்டு இழுத்துக்குன்னு வர மாதிரி அப்படியே அவரே கொல கொலன்னு ஆகியிருக்காரு. ஏதோ ஒரு காரணம் பெரிய வெறித்தனமாக ஆகியிருக்காரு அப்படின்னு. ஆரம்பத்தில் இந்த படத்தில் என்னென்னா, இந்த படத்தில் அருண் விஜய் வந்து ஒரு வாய் பேச முடியாத ஒரு கேரக்டர்ன்ற மாதிரியான ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. மேபி இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது எந்த இடத்துலையும் டைலாக்கே வரல. இந்த டைலாக் அவாய்ட் பண்ணியிருக்காரா இல்லை உண்மையிலே வந்து அவர் வந்து வாய் பேச முடியாத ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காரான்னு தெரியல. அதையும் தாண்டி பாலா அவருடைய படங்களில் ஒரு சின்ன மேஜிக் ஒன்று வச்சுருப்பார் வந்து. அது அதுதான் அந்த மேஜிக், வேறு எதுவும் இல்லை. படம் பார்க்குற ஆடியன்ஸை எமோஷ்னலாக அப்படி கொஞ்சம் சேருக்கு நுனியில் வந்து தூக் தட்டி தூக்குறா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். அது இந்த படத்தில் சஸ்பென்ஸாக வச்சுருக்காரானு தெரியல. குறிப்பாக ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ஒன்று வந்தது, பெரிய பரபரப்பை ஏற்படுத்துது. அது மாதிரி இந்த ட்ரெய்லரில் எதுவுமே இல்லையேன்னா, அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் என்னென்னா, ஒரு சாக்கடைக்குள்ளே இருந்து இல்லைன்னா ஒரு சேறு சாக்கடை தான் நினைக்கிறேன், அதுக்குள்ளேருந்து எழுந்து அருண் விஜய் வந்து ஒரு கையில் பிள்ளையார், ஒரு கையில் பெரியார் சிலையை வச்சுருப்பார். இது அப்போ அந்த சமயம் பெரிய பேசின விஷயமா இருந்தது. இது ட்ரெய்லரில் எதுவுமே காட்டல. ஒருவேளை நம்ம ட்ரெய்லர்லேயே எல்லாத்தையும் சொல்லிட்டு போகிறோம், அது வந்து ஒரு நார்மலான ஒரு ட்ரெய்லராக இருக்கட்டும், படம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொடுப்போம்னு பாலா நினச்சிருக்காரான்னு தெரியல. இது வந்து அருண் விஜயை தாண்டி பாலாவுக்கும் மிக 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 முக்கியமான ஒரு படம். எதுக்கு சொல்கிறேன்னா, பாலா தமிழில் ஒரு சிறந்த இயக்குநர்கள் அவரும் ஒருத்தர். எனக்கு இந்த ட்ரெய்லர் நான் சொல்லும் பொழுது எனக்கு ஞாபகம் வருது. இந்த பழைய சம்பவமாக இருந்தாலும் அதை சொல்லி தான் ஆகணும் வந்து. ஏன்னா வந்து சேது படத்துக்கு முன்னாடி பாலாவை நான் தான் இன்டர்வியூ பண்ணுறேன் இதயம் சினிமா பத்திரிக்கைக்காக. பார்சன் காம்ப்ளெக்ஸு மாடியில் பாரதிராஜா சார் ஆஃபீஸு எதிர்க்க மாடியில் இருக்காங்க. இவர் தானா டைரக்டர்னு நம்ப முடியல. எடுத்து முடிச்சாச்சு. முடித்த பிறகு பேட்டி எடுத்து முடித்த பிறகு நீங்கள் இது பார்க்குறீங்களா, ட்ரெய்லரை பார்க்குறீங்களா அப்படின்னாரு. வந்து பார்க்குறோன்னா அங்கே ஏதோ இருக்கும் பொழுதுன்னு பார்த்தா அது வெறும் ஒரு டேபிள் ஒரு இது மட்டும் போட்டு வச்சிருந்த ஒரு ஆஃபீஸ் வந்து டி நகர் பக்கத்தில் சிஐடி நகர் வரைக்கும் வர முடியுமா அப்படின்னாரு வந்து. அப்போ அவங்க பாலாவுக்கு பக்கத்தில் இருந்தவங்க ரெண்டு பேர் அப்போ யாருன்னு தெரியல. அதன் பிறகு தான் பிற்பாடு தான் தெரிஞ்சு ஒருத்தர் ச சசிகுமார், இன்னொருத்தர் அமீர்னு வந்து அந்த அவரை கூட சேர்ந்து இவங்க ரெண்டு அசிஸ்டண்ட்லாம் கூட சேர்ந்து டி நகரில் சிஐடி நகரில் ஒரு ரூமில் இவங்க தங்கியிருக்காங்க. அங்கே வீடியோ கேசட் இருக்கு இல்லையா, அந்த வீடியோ கேசட்டில் டெக்கு எங்கேயோ வந்து வாங்கின்னு வந்து அந்த டெக்குன்னு வாங்க, அதில் போட்டு அந்த சேது படத்துடைய ட்ரெய்லர் காமிச்சார். மிரண்டு போயிட்டாங்க உண்மையிலே வந்து. அதுதான் பாலா. அதன் அதை தொடர்ந்து அவர் ஒரு ஒரு இயக்குனராக வந்து அவர் அவர் அடுத்தடுத்த படங்களை பல வெரைட்டிகளை கொடுத்துருந்தார். ஒரு சின்ன தொய்வு பாலாவுக்கு வந்து இந்த படம் வந்து வணங்கான் வந்து ஒரு கம்ப பெரிய கம்பேக் படமாக இருக்கும்னு நம்புவோம். ஏன்னா ரிலீஸ் டேட்லாம் இன்னும் அறிவிக்கல. மேபி வந்து ரிலீஸ் பஞ்சாயத்து டேட் பஞ்சாயத்து தான் பெரிய விஷயமா போயிட்டுருக்கு. ஆகஸ்ட் பதினஞ்சு அப்படின்ற மாதிரியான ஒரு டாக் இருக்குது. ஓகே, குறிப்பாக இந்த வணங்கான் ட்ரெய்லரை பார்க்கும்போது ஜிவி பிரகாஷை கண்டிப்பாக சொல்லி ஆகணுங்க வந்து அந்த இசை. ஏன்னா இன்றைக்கி வந்து ஜிவி பிரகாஷ் வந்து ஒரு நடிகரை தாண்டி பல படங்களுக்கு வந்து அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்லையும் பாடல்களையும், குறிப்பாக பேக்ரவுண்ட் மியூசிக்கில், அதுவும் வெற்றிமாறன் படங்களுக்கு தான் நீங்கள் சரியாக நல்லா பண்ணி கொடுப்பீங்களான்ற மாதிரியான அவர் கேள்வியெல்லாம் கேட்டது உண்டு. பாலா படத்துக்கும் வந்து நான் சரியாக பண்ணுவேன் அப்படின்னு இங்கே நிறைய இந்த ட்ரெய்லரை பக்கம் வந்து நிறைய இளையராஜாவுடைய டச்சு நிறைய வருது வந்து. இளையராஜா டச் இல்லாமல் பண்ண முடியாது வந்து. மேபி அதில் தமிழ் சினிமாவில் இப்போதுள்ள இசையமைப்பாளர்களில் கரெக்டாக இளையராஜா டச்சை சேர்க்கிறவர் வந்து ஜிவி பிரகாஷ் தான். ரகுமானவருடைய உறவினராக இருந்தாலும் அதுதான், ஏன்னா ராஜாவுடைய பாதிப்பு இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. மேபி இந்த படத்தில் வணங்கானில் ஜிவி பிரகாஷும் ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாருன்னு இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கும் தோணுது. இதன் பிறகு வர அப்டேட் வந்து வணங்கான் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்குமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.